ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எல்லாருக்குமே வெண்டைக்காய் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதோட வழுவழுப்பு தன்மையால் நிறைய பேர் அதை எடுத்துக்கிறது இல்லை. இந்த வீடியோவில் உங்களுக்கு வழுவழுப்பு இல்லாமல் வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கால் கிலோ வெண்டைக்காவை நான் ஒரு இன்ச்சு அளவுக்கு நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எண்ணெயில் போட்டு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் நல்லா பொரியல் வறுக்கிறது போல் வறுத்து எடுத்துக்கணும். ஆரம்பத்தில் வெண்டைக்காவை நல்லா இது போல் கலந்துட்டுட்டு வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு நல்லா வறு வறுத்தெடுத்துக்கலாம். இது போல் உப்பு போடும்போது வெண்டைக்காவோட அந்த பிசுபிசுப்பு தன்மை நல்லாவே வெளியில் வரும் பாருங்கள். ஒரு வெண்டைக்காவுக்கும் இன்னொரு வெண்டைக்காவுக்கும் நூல் போல் இழுக்கிறது மாதிரி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் இது போல் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா கீழே இருந்த வெண்டைக்காய் எல்லாமே நல்லா ப்ரௌன் கலரில் முருகி வந்திருக்கு. அப்பப்போ நல்லா கலந்துட்டு கலந்துட்டு வெண்டைக்காவை நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெய் பாருங்க நல்லாவே ரிலீஸ் ஆயிருக்கு. அது வரைக்கும் வறுக்கணும். வெண்டைக்காய் எல்லா எண்ணெயும் அப்சார்ப் பண்ணி நல்லா வறுப்பட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் எல்லாத்தையும் ரிலீஸ் ஆகும். அந்த சமயத்தில் இந்த பிசுபிசுப்பு தன்மையும் போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரும். இந்த வறுத்த வெண்டைக்காவை இன்னொரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான உடனே கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், எட்டுலேருந்து பத்து வெந்தயம், ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நான் நல்லா தட்டி இது போல் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். பூண்டோட பச்சைத்தன்மை போயிட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் முழுகி முருகி நல்லா வாசமாக வரும். அது வரைக்கும் விட்டுட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நல்லா இது போல் பொரிய வச்சிடலாம். எல்லாமே நல்லா எண்ணெயில் வறுப்பட்ட உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப நுணுக்கமாக கட் பண்ணாமல் கொஞ்சம் மீடியம் சைஸாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னா குழம்பு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டு அப்பப்போ நல்லா கலந்துட்டு வெங்காயம் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வறுப்பட்ட உடனே மூணு நார்மல் சைஸ் தக்காளி மிக்சியில் அரைச்சி ஊற்றிடுவோம். மிக்சி ஜாரில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு தண்ணித்தன்மை இருக்கும். நல்லாவே வெங்காயத்தோடு சேர்த்தி கலந்துட்டுட்டு இப்போவே மசாலா எல்லாத்தையும் சேர்த்திடுவோம்.
இதில் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், பாதி டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது குழம்பு மிளகாய்த்தூள். உங்ககிட்ட இந்த குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா நீங்கள் சிக்கன் மசாலா தூள் அந்த மாதிரி சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மசாலா எல்லாத்தையுமே வெங்காயம் தக்காளியோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்துட்டுட்டு மூடி வச்சுருவோம். டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு எண்ணெய் நல்லா மேலே தேங்கி வந்து நிற்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு முறை கலந்துட்டரலாம். இதில் வறுத்து வச்சுருந்த வெண்டைக்காவை போட்டுடலாம். இப்போவே வெண்டைக்காவை போட்டுட்டோம் அப்படின்னா தான் வெண்டைக்காலையுமே குழம்போட அந்த காரத்தன்மை எல்லாமே நல்லா பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காவை நல்லா கலந்துட்டுட்டு ஒரு லெமன் சைஸ் புளி நான் கரைச்சி வச்சுருந்தேன். அது ஒரு டம்ளர் தண்ணி அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கும் போது அதை அப்படியே நல்லா வடித்து ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிக்கலாம். இது நம்மளோட இஷ்டம்தான். கிரேவி கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி கலந்துட்டுக்கலாம். திரும்பவும் மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். நல்லா கம கமன்னு சூப்பராக டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு முறை கலந்துட்டுட்டு கடைசியாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் தூவி விட்டுட்டு மூடி வச்சிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டோன்னே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக குழம்பு ரெடி ஆயிருக்குன்னு. பிசு பிசுப்பே இருக்காது. வெண்டைக்காய் சாப்பிட பிடிக்காதவங்க கூட இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே வெண்டைக்காய் புளிக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.